அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரி விழாவை முன்னிட்டு சேலம் பழனி பாலதண்டாயுதபாணி சுவாமி கோயிலில் எழுந்தருளியிருக்கும் மா காளியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
ஈஸ்வரியாய நமோ நமக. ஈஸ்வரியாய நமோ நமக. ஒரே ஒரு அம்பாளுக்கு முன்னால பதினோ துக்க நிவாரண மதினி சூழினி மன்மதபாணிகளே, சங்கடம் நீக்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே. கங்கணவாணி அகனி முகம் கண்டனள் கற்பக காமினியே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. தானூறு மலரென கதிர் ஒளி காட்டிட காத்திட வந்திடுவாள். தானொரு தவ ஒளி தாரொளி மதியொளி தாங்கிய வீசிடுவாள். மானொரு விழியால் மாதவ மொழியால் தாங்கிய வீசிடுவாள். மானொரு விழியால் மாதவர் மொழியால் மாலைகள் சூடிடுவாள். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. சங்கரி சௌந்தரி சதுர்முகன் போட்டிட சபையினில் வந்தவளே. பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே. எங்குளம் தழைத்திட எழில்வடி உடனே எழுந்தனள் துர்க்கையனே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. தனதன தந்தன தமிழொளி முழங்கிட தன்மணி நீ வருவாய். கனகன கங்கண கதிர் ஒளி வீசிட கண்மணி நீ வருவாய். பனவன வம்பன வரையொளி கூவிட பன்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. பஞ்சமி வைரவி பர்வத புத்திரி பஞ்சனல் வாணியனே. கொஞ்சிடும் குமரனை குணமிகு பேரனை கொடுத்தனல் குமரியனே. சங்கடம் தீர்த்திட சமரசம் செய்தனள் சக்தி எனும் மாயே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. எண்ணியபடியே நீ அருளிட வருவாய் எங்குல தேவியனே. பண்ணிய செயலின் பலனது நலமாய் பல்கிட அருளிடுவாய். கண்ணுழியதனால் கருணையை காட்டி கவலைகள் தீர்ப்பவளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. இடதரும் தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய். சுடலரும் அமுதே சுருதிகள் கூறி சுகமதை தந்திடுவாய். படதரும் இருளின் பருதியாய் வந்து பலவினை ஒட்டிடுவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய பாலா சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே திரியம்பிகே நாராயணி நமஸ்துதே. மகாதேவியாய நமோ ஜெயஸ்வரியாய நமோ சிவகரியாய நமோ சிவகாமியாய நமோ மகாலட்சுமியாய நமோ சிவலட்சுமியாய நமோ லட்சுமியாய நமோ ராஜராஜேஸ்வரியாய நமோ ஓம் மகாலட்சுமியாய நமோ ஆதிசக்தியாய நமோ ஜெயாசக்தியாய நமோ ஞானசக்தியாய நமோ ஓம் பராசக்தியாய நமோ ஆதிபராசக்தியாய நமோ மகாலட்சுமியாய நமோ துர்காதேவியே நமோ நமக. ஓம் கற்பூர கற்பூர தீபம் சமர்ப்பயாமி. ஓம் சர்வமங்கலகாரியாய நமோ சுபகாரியாய நமோ ஓம் துக்க நிவாரணியாய நமோ துர்காதேவியாய நமோ நமக. மகாலட்சுமியாய நமோ ஜெயஸ்வரியாய நமோ சர்வசித்திதாய நமோ அபயப்பிரதாய நமோ ஓம் கருணாநிதியாய நமோ மகாலட்சுமி மகாதேவி மகாராஜாதேஸ்வரி ஆதிசக்தியாய நமோ நமக.